அருட்பெரும் ஜோதி. ஒரு சகோதரி கேட்டாங்க, கிரகண கால நேரத்தில் விளக்கு போடலாமா? தாராளமாக போடலாம். அதுவும் கிரகண காலமான சரியாக இரவு ஒம்பது மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் போடுவது, நல்லெண்ணெயிலிருந்து வெளிவரக்கூடிய அதிர்வலைகள் கிரகண காலத்தில் வரக்கூடிய கதிர்வீச்சு அதிர்வலைகளை தடுத்து நிறுத்தும் என்பதையே மிக சூட்சமமாக ஓலைச்சுவடியில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஆதலால் நாளை நீங்கள் மாலை ஒரு விளக்கு எடுத்து விளக்கு ஏற்றுங்க. அதுவும் நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றுங்க. பூஜை கடையில் போயிட்டு தர்பைன்னு ஒரு புல்லு கிடைக்கும், அதைய கல்லுப்பு, அரிசி, புளி, சர்க்கரையில் போட்டு வையுங்க. கிரகண காலத்துக்கு முன்னாடியே குளிச்சு சாப்பிட்டுட்டு கிச்சனை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. கிரகண காலம் முடியிற நேரத்தில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கங்காட்டிக்கு தப்பில்லை. ஆனால் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏதோ ஒரு உயிரினங்களுக்கு உணவுகளுக்கு கொடுத்துட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. கிரகணங்கிறது ஒரு மூட நம்பிக்கை இல்லை. கிரகணங்கிறது சூட்சமமாக கிரகணங்களின் பாதிப்புகளாக மாறும். சந்திரன் என்பது மனோகரன். அந்த மனோகரன் மனதை பாதிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம்ம சரியான விதங்களை நடந்துக்கல அப்படின்னா நமக்கு எதிர்மறையாக நடக்கும். இயற்கையாகவே மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த இயற்கையில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய இந்த உடம்புல மனசுல மாற்றம் வராதா? நிச்சயமாக வரும். ஆதலால் நீங்கள் நாளை அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள். எதிர்மறையான எந்த செயலையும் செய்யாதீர்கள். கெட்ட எண்ணங்களை எண்ணாதீர்கள். சிவபகவானையும் விநாயகரையும் இன்றைய நாளில் வழிபாடுகளை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தையும், ஓம் ஸ்ரீம் சந்திர மகுடீஸ்வராய நமோ நம என்கின்ற மந்திரத்தையும், ஓம் ஸ்ரீம் விக்ன விக்னேஸ்வராய நமோ நம என்கின்ற மந்திரத்தையும் நீங்கள் ஜபம் செய்யலாம். அதுவும் கிரகணகால நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஆயிரம் மடங்கு பலன் அதிகம். உண்மையான குருகட்ட மந்திரத்தை தீட்சை வாங்கினவங்களும் இதை செய்யலாம். இல்லை எனக்கு இந்த பதிவிலேயே ஒரு மந்திரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செயலுங்க இதை பயன்படுத்தி பார்க்கலாம். செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயமாய் ஒரு சூட்சமமான செல்வ செழிப்பான மாற்றங்கள் கிடைக்கும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நாளை நான் சேலத்தில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடத்த வரேன். சேலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் நாளை என்னை வந்து சந்தியுங்கள். உங்க பேரை நம்ம பயிற்சிக்கு பதிவு செய்யுங்க. செப்டம்பர் ஏழு சேலம், செப்டம்பர் பதினாலு திருச்சியில் நடக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு சிறப்பு சத்யநாராயண பூஜை, ஆவணி பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செஞ்சால் கடன் நிவர்த்தி ஆகும். உங்க கடன் நிவர்த்தியாக சிறப்பு சத்யநாராயண பூஜை பண்ணி ஒரு கோல்டு கரன்சியை உங்க வீட்டுக்கு அனுப்புறேன். பேரை பதிவு செய்யுங்க. நாளை இரவு கிரகணகால எந்திரம் செய்யற மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த எந்திரத்துல தேய்ச்சி தரக்கூடிய மை, இந்த எந்திரம் பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். நாளைக்கு உங்க பேர்ல சங்கல்பம் பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணி அனுப்புறோம். உடனே உங்களோட பேரை கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை பதிவு செய்யுங்கள். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.